இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து திராவிட கட்சிகளும் பெரியாரிஸ்டர்களும் என்னோட கேஸ வச்சு சீமான ஒரே அடிக்கிற மாதிரியும் அந்த அடிக்கிற அடியில வந்து சீமான் எதுவும் கூடாது நல்லா போராடணும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க திரு அண்ணாமலை அவர்களே உங்க மேல எனக்கு ரொம்ப மரியாதை உங்க ஃப்ரெண்டு சீமான் ஒன்றும் ஈழத்துக்காக போராடியோ இல்லை கச்சத்தீவை வந்து மீட்டை போயோ ஒன்றும் கேஸ் வாங்கல ஈழத்தில் தம் ஈழத்தமிழர்கள்லாம் செத்துட்டுருக்கும் போது என் கூட குடும்பம் நடத்திட்டு என்னோடய காசெல்லாம் பிடுங்கி பாலியல் ரீதியை துன்பப்படுத்தி தெருவில் விட்டுட்டு யாராவது கேட்டால் வந்து எனக்கு அவங்கள யாருன்னே தெரியாது அப்படின்னு தான் இத்தனை வருஷம் சொல்லிக்கிட்டு ஏமாத்திட்டு இருந்தார் திமுகவோட காலகட்டத்தில் தான் காவல்துறை வந்து கேட்க வேண்டிய விதத்தில் கேட்டதுக்கப்புறம் ஆமாம் நான் குடும்பம் நடத்துனேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரே அதை நீங்கள் பார்க்கலையா அதை விட உலகமே காரி துப்புற மாதிரி அவ ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னார் அதை நீங்கள் பார்க்கலையா த்ரிஷாவோட விஷயத்தில் வந்து மன்சூர் அலிகான் அவர்கள் ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி மொத்த பாரதிய ஜனதாவும் இறங்கி த்ரிஷா அவர்களுக்காக போராடினாங்களே குஷ்பு அவர்கள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து குரல் கொடுத்தாங்களே என்னையே வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்ன போது ஏன் உங்கள் கட்சியிலேருந்து யாருமே குரல் கொடுக்கல இதில் எந்த அரசியலும் இல்லை அண்ணாமலை அவர்களே இன்ஃபேக்ட் சீமான இந்த கேஸ்லேருந்து ஏதோ ஒரு பெரிய சக்தி காப்பாற்றுறதுதான் எனக்கு தோணுது அதனால தான் திராவிட கட்சிகளும் பெரியாரிஸ்டுகளும் பாவம் பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி வந்து இன்னும் ஏமாறக்கூடாது அப்படின்னு எனக்காக நேர்மையாக குரல் கொடுத்துட்ருக்குறாங்க அவர் உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம் ஆனால் சீமான் மாதிரி ஒரு பொறுக்கிக்கு போய் நீங்கள் குரல் கொடுத்தா உங்களையும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களா அண்ணாமலை அவர்களே ஏதோ நீங்கள் தெரியாமல் பேசியிருக்கலாம் அதனால் அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட தெரியப்படலாம் அப்படின்னு நினச்சேன் ஸோ தயவு செஞ்சு இதை கொஞ்சம் மீடியா டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொஞ்சம் பார்க்கணும் வணக்கம்